என்னடா வாழ்க்கை இது? ஆபீஸ் போனா பாஸ் திட்டுறான், வீட்டுக்கு வந்து நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா பொண்டாட்டி திட்டுறா. சரி அப்படியே ஒரு எட்டு அம்மா வீட்டுக்கு போலான்னு பார்த்தா அம்மா குறையா சொல்றாங்க. எங்கதான் போய் நிம்மதியா இருக்கிறது? இந்த ஆம்பளைங்களுக்கு நிம்மதியா இருக்க ஒரு இடமே இல்லையா? கடவுளே, சின்ன பிள்ளையாவே இருந்திருக்கலாம். அம்மா கையால சாப்பிட்டோமா, ஸ்கூல் போனோமா, காலேஜ் போனோமா, வீட்டுக்கு வந்தோமா, அப்பாவை பார்த்தோமான்னு. இந்த கல்யாணத்தை பண்ணிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே, அப்பப்பப்பப்பா சொல்லி மாளாது.
என்னங்க என்னங்க, நான் எங்கெல்லாம் தேடுறேன், இங்க தான் நின்றுட்டு இருக்கீங்களா? குரல் கொடுக்க மாட்டீங்களா?
அதான் சொன்னேன் நிம்மதியே இல்லைன்னு. வந்துச்சுல்ல, இனிமே வாயே மூடாது, போச்சு. வா சின்ன பொண்ணு, கொஞ்சம் காத்து வாங்கலான்னு வந்தேன். என்ன விஷயம்?
எங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா. நான் ஒரு நாலு நாள் வீட்டுக்கு போயிட்டு வரேன். எங்க வீட்டுக்கு என்னை கூட்டிட்டு போய் கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட்ல விடுங்க.
என்ன சொன்ன சின்ன பொண்ணு? இன்னொரு முறை சொல்லு, கேக்கல.
என்ன பல்ல காமிக்கிறீங்க? எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னது உங்களுக்கு சிரிப்பா இருக்கா?
என்னது, அத்தைக்கு உடம்பு சரியில்லையா? எனக்கு சரியா கேக்கல சின்ன பொண்ணு. என்ன பண்ண இப்போ? வா, அத்தையை போய் உடனே பார்த்துட்டு வந்துடலாம்.
நீங்க ஒன்றும் வர வேண்டியது இல்லை. நீங்க என்னை கூட்டிட்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல விடுங்க, நான் பஸ் பிடிச்சி போய்க்கிறேன். நீங்க கொஞ்சம் நாலு நாளைக்கு வீட்டை பாத்துங்க, நான் நாலு நாளைக்கு வீட்டுல இருக்க மாட்டேன். அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். அப்புறம் நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா இப்பயே கிளம்புன்னு சொல்வீங்க. நான் எங்க அம்மா கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிட்டு போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு தான் வர முடியும்.
சரி சின்ன பொண்ணு, நீ போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை, நான் போய் கார் கீ எடுத்துட்டு வரேன். உடனே பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுறேன். சீக்கிரமா போய் அத்தையை பாரு.
சீக்கிரம் வாங்க, லேட் பண்ணிடாதீங்க. நான் ஏற்கனவே எல்லாமே எடுத்து வச்சுட்டேன்.
கடவுளே, உனக்கு என் மேல இவ்ளோ கருணையா? நாலு நாள் நான் தனியா இருக்க போறேனா? கடவுளே, ரொம்ப thanks கடவுளே. உண்மையா நீங்க இருக்கீங்க, ரொம்ப நன்றி.